சிங்கத்துக்கிட்ட வீரம் உண்டு, விவேகமும் உண்டு. சிங்கம் வந்து பசி எடுத்தாலும் யானையைத்தான் அடிக்கும். வேட்டையாடுகிற போது பெரிய மிருகங்களை அடிக்கும், சுண்டலியை போய் திங்காது. பசி எடுத்தால் தான் சிங்கம் வேட்டையாடுமே தவிர பசி எடுக்கவில்லை என்றால், நம்ம சின்ன குழந்தை படிச்சிருப்போம் சிங்கமும் சுண்டலியும். சிங்கத்து மேல சுண்டலி ஏறி விளையாடினா கூட சிங்கம் துரத்தாது. பசி எடுத்தால் மட்டும்தான் அது வேட்டையாடும். அது மட்டுமல்ல, வலது பக்கமாக விழுந்தாத்தான் சாப்பிடுமே தவிர இடது பக்கமாக விழுந்தா சாப்பிடாது. தனக்கென்று ஒரு எல்லையை வகுத்துக் கொள்ளும். அந்த எல்லைக்குள்ள அடுத்த சிங்கத்தையும் விடாது. சிங்கம் ஒண்ணுதான் குடும்பத்தோட வாழும். இந்த பெரிய பண்புகள் இருக்கிறதுனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம். சிங்கத்தை விட சிறுத்தை தான் வலிமையானது. ஆனா சிறுத்தை ராஜா இல்ல, புலி நினைச்சா சாப்பிடும். அது மட்டும் இல்ல, சிங்கம் வேட்டையாடி விட்டு அதனுடைய குட்டிகளை சாப்பிட சொல்லி பெண் சிங்கம் சாப்பிட்டு தான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை அங்கேயே போட்டுட்டு போயிடும். அதனால சிங்க வேட்டை நடந்தா மற்ற மிருகங்கள் நமக்கு விருந்து கிடைக்கும் காத்திருக்கும். புலி அப்படி இல்ல, தின்னுபிட்டு மிச்சத்தை இழுத்துக்கிட்டு போய் காய வச்சு வத்தல் போட்டு திங்கும். அல்பம் புலி, அல்பம். அதனாலதான் பெண்களை புலிம்பாங்க, ஆண்களை சிங்கம்பாங்க. வீட்டுல நாலு கோலக்குழா இருக்கும். நாத்தனார் வருவா திருவிழாவுக்கு, அண்ணே ஒரு கோலக்குழா எனக்கு கூட. இல்லம்மா, இது வெள்ளிக்கிழமை போடுறதுக்கு, அது செவ்வாய்க்கிழமை போடுறதுக்கு, உனக்கு அடுத்த திருவிழாவுக்கு வாங்கி தருவேன்பா. கொடுக்க மாட்டா, மனசு வராது. அந்த ஆண் சிங்கம் அவன் ரெண்டு பக்கம் பார்க்கும். சிங்கம் தான் இப்படி பார்த்து நடக்கும். மற்ற எல்லா மிருகமும் நேர பார்க்கும், குனிஞ்சு பார்க்கும், நிமிர்ந்து பார்க்கும். ஆனா சிங்கம் மட்டும்தான் ரெண்டு பக்கம் பார்க்கும். ஒரு ஆண்மகன் என்பவன் ரெண்டு பக்கம் பார்க்கணும், தெருவுல இல்ல, வாழ்க்கையில. பெத்தவளையும் பார்க்கணும், கட்டினவளையும் பார்க்கணும், தன்னை பெற்றவர்களையும் பார்க்கணும், தனக்கு பிறந்தவர்களையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், நாட்டையும் பார்க்கணும். இப்படி இரண்டு பக்கத்திலேயும் பார்வை செலுத்தக்கூடிய, நல்லது கெட்டது ரெண்டையும் பார்க்கக்கூடியவனுக்கு பேர் தான் ஆண் சிங்கம். அப்படி இல்லைன்னா அது அசிங்கம்.